மைனியோ நான் கிளம்பியாச்சு, போயிட்டு வரோம். நீங்களும் அடிக்கடி வீட்டு பக்கம் வந்துடுத்து போயிட்டு இருங்கண்ணா. ஆ சரி மைனி, சரி பார்த்து எடுத்து போங்க. எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா எப்படி? ஆ எல்லாம் எடுத்தேன் மைனியா, நீங்களும் வாங்க. எத்தே பின்ன வரட்டா? ஆ சரிம்மா. ஏட்டி என்னம்மா? அதான் ராணி எல்லாம் எடுத்திருப்பா இல்லையா? கொண்டு வந்தது எல்லாத்தையும் எடுத்திருப்பா, இங்க இருந்து கொண்டு போறதுக்கு எல்லாத்தையும் எடுத்திருப்பா. சும்மா சும்மா இருங்கம்மா வாயை வச்சுக்கிட்டு. அத்தை நான் வேற எதுவும் எடுக்கல, நான் என்னென்ன சாதனம் கொண்டு வந்தானோ அதுதான் எடுத்துட்டு போறேன், வேற எதுவும் எடுக்கல அத்தை. ஐயே சும்மா ராணி, ஒரு விளையாட்டுக்கு சொன்னேன், கோவப்பட்டுட்டியோ? நான் ஏன் கோவப்பட போறேன்? அத்தை கிளம்போமா? ஆ சரி மக்களே, நீயும் ஆனந்தும் பைக்ல வாங்க, நாங்க கார்ல போறோம்மா. வேற உங்க அண்ணனை கொண்டு விட வராவலாம்? ஆ ஆமா மைனி, அண்ணன் தான் கொண்டு விட வராவ. பூங்கொடி நான் போறேம்மா, நீ வா. ஆ சரிங்க அத்தே. ஏமா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியாதா? ஏன் அதையும் இதையும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறிய? உங்ககிட்ட ஏதாவது நான் கேட்டனா? பாட்டி அப்புறம் நான் என்ன ஒரு தமாசுக்கு சொன்னேன், உடனே அது என்ன தப்பாயி போச்சா? அவ சும்மா இருந்தா இவ சும்மா இருக்க மாட்டா. என்னம்மா என்னாச்சு? ச்சே, பாட்டியால எல்லா பிரச்சனையும் இழுத்து என் காலுக்குள்ளதான் விடுவாவம்மா. நான் எதை நினைச்சாலோ என்னமோ. மைனியோ என்னத்தை நினைச்சாலும் போனா போட்டு, நமக்கு என்ன? என்ன பாட்டி? ஐயே இவ இங்கே நின்னா கவனிச்சம் இல்லையே. ஏன் என்ன நீ என்ன கிளாஸ் எடுக்க போற? உன் அத்தையை நான் ஒன்றும் சொல்லல, போ. உன் அம்மா தான் அலறிட்டு போறா, அவளை கூட நீ போய் பாரு போ. வந்துட்டா கிளாஸ் எடுக்க. பாட்டி போய் பாரு.
உமா, மத்தவள மூணு சேர்ந்திருந்து கும்மாளம் அடிச்சுக்கிட்டு இருக்காளவ பாத்தியா எப்படி?
யாரு சின்ன பொண்ணு? யார சொல்லியா?
வேற யார, அந்த கீதாவையும் புஷ்பாவையும் ஃபாத்திமாவையும் தான் சொல்லியேன். ஒரே கும்மாளமா இருக்கு. என்ன நம்ம வந்து பொறாமப்படட்டுன்னு இருக்காளோளா எப்படி?
நீ வேற. மூணு பேரும் சேர்ந்துருந்தா நாளைக்கே பேரு திருப்பிக்கிட்டு திரிவாழுவ. அவ்வளோலாம் சொல்லு, நீ வேற சின்ன பொண்ணு.
சரி அதை விடு, நம்ம கூட்டத்துல ஏன் ஒரு ஆள் ஜிஞ்சர் தின்ன மங்கி மாதிரி இருக்கு?
சும்மா இருந்தா சின்ன பொண்ணு. ம் நானே எவ்வளோ அப்செட்டா இருக்கேன், நீ வந்து இப்படி கிண்டல் அடிக்காத பத்துக்க. எந்த நேரம் கிண்டல் அடிக்கணும்னு ஒன்றும் தெரியாதா என்ன? சும்மா இரு சின்ன பொண்ணு.
இது என்னடே கொடுமையா இருக்கு. என்ன கிண்டல் அடிக்கங்க? நாலு கிழமை நேரம் காலம் எல்லாம் பார்க்கணுமா எப்படி? எனக்கா கிண்டல் அடிக்க தோணுச்சு நானா கிண்டல் அடிப்பேன். இப்ப ஏன் ஏன் மூஞ்சி தூக்கிச்சிட்டு இருக்கிறிய? என்னதான் பிரச்சனை?
இழுவ, அவ விஷயம் என்னன்னு தெரியாம அவ பேசிக்கிட்டு இருக்கா. எல்லாம் தெரிஞ்ச நீ எப்படின்னா இப்படி வருத்தப்படாம இருக்கா? உனக்கு பயமே இல்லையா? பயமா? எனக்கா? நெவர்.
ஏன்னா உமா தினமும் லைன் டேட் சிரப் சாப்பிட்றா.
விளையாடாத சின்ன பொண்ணு, காரியம் தலையை மீறி போயாச்சு. நாங்க நீ முங்க வேண்டியதான் பாக்கி. உனக்கே எதுவும் புரியாது, நீ சும்மா இரு. இழுவ, நம்ம ரெண்டரும் அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொன்ன பிறகும் கலவி வந்து திமிரதான் பேசிச்சு. உன் வீட்டுக்காரனும் சரி என் வீட்டுக்காரனும் சரி ஒரு வார்த்தை வேண்டான்னு சொன்னானோல பத்தியா? அதை கவனிச்சியானா? எனக்கு என்னமோ பயமா தான் இருக்கு. என் வீட்டுக்காரன் என்னத்தை சொன்னாலும் மண்டே மண்டே ஆட்டுவான். பாரு, அந்த சொத்துல பங்கு ரேவதி கண்டிப்பா போதான் போகுது. நம்ம ரெண்டரும் நாக்க வளைச்சுக்கிட்டு தான் இருக்க போறோம். நீங்க எதுக்குக்கா பயந்து சாவறிய? அதெல்லாம் ஒன்றும் போவாது. அப்படி போனா என் வீட்டுக்காரனுக்கு என் வீட்டில் இடம் கிடையாது, அவ்வளவுதான். இடம் கிடையாதா? என்ன இழுவ, எந்த விஷயத்த சீரியஸா எடுக்கணும்னு ஒன்றும் கிடையாதா உனக்கு? ஆ, இப்படி சொல்லிட்டு இருக்கா? நீங்க சும்மா இருங்க, சும்மா சொத்து சொத்துனி பதறாதுங்க. கிளவியெல்லாம் அதை கொடுக்காது. சும்மா இப்போ ஒரு தூண்டல் தான் போட்டிருக்கோம். உங்க வீட்டுக்காரரை நீங்க பேசி கவர் பண்ணுங்க, என் வீட்டுக்காரனை நான் பார்த்துக்கிட்டேன். அப்ப எப்படி கை மீறி சொத்து போகும்? உமா, என்னண்ணா உன் அத்தானை பத்தி உனக்கு தெரியாதா? உன் அத்தான் என்ன கேட்டாலும் அப்படியே உடனே கொடுக்கக்கூடிய ஆள் இல்லையா? ஆ, ரொம்ப பீத்தாதுங்க. அத்தா எல்லாம் அப்படி கிடையாது. பாருங்க, இவ்வளோ வருஷம் மளிகை சாதனம் நாங்கள் தான் வாங்கி தரோம். ஒரு நாளாவது அத்தான் கேட்டிருப்பாப்ல, மளிகை சாதனத்துக்குள்ள ரூபாயெல்லாம் செல்வாதான் தாரோம், மீதி பைசா என்ன பண்ணியா நீ? நீங்கள் சேர்த்து சேர்த்து நகையாக எடுக்கிறிய. நாங்கள் அப்படியா உங்களுக்கு மளிகை வாங்கி கொடுத்து கொடுத்து நாங்கள் தான் நாசமாக போயிட்டுருக்கேன். நிறுத்தின இழுவ, நானே இங்கே பதறிக்கிட்டு இருக்கேன், அவ விளையாடிட்டு இருக்கா.
உமா, நீ யாரும் பார்த்து காய் நகர்த்தியா?
நான் சொன்னது உண்மைதான் சின்ன பொண்ணு. அவிய வீட்டுக்காரர் கணக்கு கேட்பாரு கணக்கு கேட்பாருன்னு சொல்லியா. இவ்வளோ வருஷமா நான் தானே சமையலெல்லாம் வாங்கி கொடுக்க சாதனம். பாரா, அவங்க தான் படம் காட்டிட்டு இருக்காவ.
நாலு முடி பதறாதுங்க, கிடைக்கும் கிடைக்கும். சொத்து உங்களுக்கு கிடைக்காம எங்க போயிட போகுது?
இல்லை சின்ன பொண்ணு, லட்சுமியை கழக வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் இடம் கிடக்கு தெரியுமா? அந்த படத்தை எனக்கு தான் தருவாங்கன்னு நான் நல்லா யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ கலவி போகிற போக்கில் ரேவதி எழுதி கொடுத்துருமோன்னு பயமா இருக்கு.
சும்மா பதறாம இருங்க. உங்க மாமியார் உங்களை டென்ஷன் ஆக்குது, அவ்வளவுதான். மற்றபடி வேற எதுவும் இல்லை. என்ன நான் சொல்றது கரெக்டு தானே உமா?
கரெக்டு தான் சின்ன பொண்ணு. இவங்க தான் அங்கே லட்சிக்கிட்டு தெரியாவ. நான் என்னத்தை சொல்லி புரிய வைக்க சொல்லலாம்? அதுக்கு இல்லைண்ணா, ஒரு பயம்தான், வேற ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் எங்கேயும் போவாதுக்கா. உங்க வீட்டுக்காரரை ஃபர்ஸ்ட் பேசி பாருங்க, அப்புறம் ஏன் டென்ஷன் ஆகுறிய?
ம் ஆமா அதுதான் சரி. சரி நான் போறேன், வீட்டுக்கார்ட்ட பேசி கொஞ்சம் என்ன சொல்றாருன்னு பாப்போம். இழுவ போ, நீ போய் செல்வாக்கிட்ட பேசனா. சரிக்கா பதறாம இருங்க. இந்த சொத்து பிரச்சனையிலே இன்னைக்கு மத்தியானத்துக்கு சமைக்க மறந்துட்டேன் இழுவ. சரி சேர்த்து தானே சமைச்சிருப்பா, உன் வீட்டுக்கே வாரேன். ஏதோ தலை போற காரியம் காலு போற காரியம்னு சொன்னிய, டைம் ஆனோன்னு வயருக்கு நான் தானே என் வீடு தான் ஞாபகம் வருதோ. சொத்தெல்லாம் ரெண்டாவது தான் உமா, ஃபர்ஸ்ட் வயத்தை பார்ப்போம், அப்புறம் வயிற்றுக்கு போட்டதுனால நம்ம நல்லா வாழ முடியும். போ போ போய் ஏதாவது ரெடி பண்ணு. நைட்டுக்கு அங்கே தான் வருவேன், ரெடி பண்ணிருங்க. ம் வரட்டா? கேட்டியா சின்ன பொண்ணு, முன்னாடியெல்லாம் இழுவையை ஈஸியாக ஏமாத்திரலாம் பார்த்துக்க, இப்பெல்லாம் ஏமாத்தவே முடியல.
உங்க தங்கச்சி இல்லையா, எப்படி ஏமாத்த முடியும்? ம்
அதை நம்ம அதை நம்ம கரெக்டு தாம்மா. யாருக்கா என்ன பெரிய காரா இருக்கு? நம்ம ஊர்ல யார் இந்த கார்ல வந்து இறங்கியா? யாருன்னு பாருங்க. கார் வந்து ரெண்டு நிமிஷம் ஆகுது, இன்னும் யாரும் உள்ளது இறங்குறியே கீதா? யாரா இருக்கும்? வெளியே போய் ஏதாவது பாப்போமாக்கா? வேண்டாம் வேண்டாம், இங்க இருந்தே பாப்போம். ஏ கீதா அங்க பாரு, ராணி அக்கா. ஏ கடவுளே, ஆமா ராணி அக்கா. இது எப்ப இப்படி இவ்வளவு பெரிய கார் வாங்கினவ? எப்பா வசதிதான்க்கா காரணம். பாரு எவ்வளவு சாதனை இறக்கியவனே, ஒரு வருஷத்துக்கே காணும் போல இருக்கே. மூட்டை மூட்டையா இறக்கியவ, என்ன அப்படி கொண்டு வந்தவனு தெரியலையே. ம் பாருங்களா, மருமூளையும் காணல மோனையும் காணல. ராணியக்கா குறைஞ்சவியே கிடையாது, எவ்வளவு சாதனம் வாங்கியிருக்கியோ பாருங்களா. அதான் கீதா பாத்தியா, அண்ணன் இருக்க வீட்டுல இருந்து எவ்வளவு வாரிட்டு வந்திருக்கு நீ. ம் ம் கொடுத்து வச்சுவேதான் ராணியக்கா. எம்மா எவ்வளோ சாதனம்! இந்த சாதனங்கள் எல்லாம் வண்டியில இருந்து இறக்கவே இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆயிரம் போல அக்கா இருக்கு. எப்பா ம் அந்த பூங்கொடியும் கொஞ்சம் புத்தி இல்லாதது போல. தாய் வீட்டுல இருந்து இவ்வளோ கொண்டு வருதே. அவ தாய் வீட்டுல கேட்டு வருதோ இல்ல ராணியக்கா இதெல்லாம் கேட்டு வாங்குறாவளோ யாருக்கு தெரியும். ஈஸ்டருக்கு இங்க காணல இல்லையா, ஈஸ்டர் படின்னு வாங்கியிருப்பாளா இருக்கும். ஆமா ஆமா, இருந்தாலும் இருக்கும், பார்க்க பூனை போல இருக்கிறது. எல்லாம் கேட்டு கேட்டு வாங்குது. பாத்தியலக்கா, ச்சே சொந்த அண்ணன்க வீட்டுல இருந்து கேக்குறோமேனு கூட இருக்காதாக்கா. என்ன கீதா விவரம் தெரியாம நீ பேசியா? பணம்னா பணம் கூட வாயதான் திறக்கும். ராணியக்கா நான் ஏமாத்திரம் பணம் இல்லையா என்ன வாங்காமல இருப்பாவ சொல்லு. ம் ஆமாக்கா. எம்மம்மா எவ்வளவு சாதனப்பா. இதா இதா என்னக்கா ஏன் பதறிட்டு வரைய? ராணி கொண்டு வந்திருக்க சாதனங்கள் எல்லாம் பாத்தியா? ஆமா புஷ்பா, இவ்வளவு நேரம் வாசல்ல ஒளிச்சுன்னு அதை தான் பாத்துட்டு இருந்தோம். நீயும் பாத்தியா எப்படி எவ்வளவு காய்கறி எவ்வளவு சாதனம் பாரா. ம்.
அது மட்டும் தான் உங்களுக்கு தெரியுமாக்கும். ஈஸ்டருக்கு படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிலோ கணக்குல கொடுத்துருக்கான் தங்கம். அட கடவுளே, என்ன ஃபாத்திமாக்கா சொல்றீங்க? தங்கம் விற்கிற விலைக்கு கிலோ கணக்குலையா? அட ஆமா கீதா, இருக்கவே கிலோ கிலோ கணக்குல போடியாவ. நம்மள பாரு, இல்லாதவையும் மூடிக்கிட்டு தெரிய வேண்டியதா இருக்கு. சில மாதிரி நம்மகிட்ட என்ன இருக்கவா செய்யுது? நெக்லஸ் நெத்தி சுட்டி எல்லாம் நமக்கு எது இல்லையே. ஆ போதும் போதும், எங்க வந்து யாரு காலாண்டா, போங்க போங்க. இத்தனை கிலோ தங்கம் போய் விசாரிச்சுக்கிட்டு வாங்க. ம், கிலோ கணக்குல போடணும்னா ரொம்ப தான் வசதிக்கா. வாங்கக்கா, அது என்ன யாது எவ்வளோன்னு சொல்லிட்டு லைட்டா விசாரிச்சுட்டு வந்துருவோம். வாங்கலாம். சரி வா வா, உன்னை கூட்டிட்டு போலான்னா நானும் வந்தேன், வா. ம் கூடவே இருபத்தி நாலு மணி நேரம் இவ்வளோ கூட சுத்துவோம். ஆனால் லாஸ்ட் பாரு, கடைசி நான் நெத்தி சுட்டி போடுறேன் நெக்லஸ் போடுறேன்னு எனக்கு அழியாளுவ. ச்சே, கள்ளனை நம்பினாலும் குள்ளனை நம்ப விடான்னு சொல்லுவ. முதல்ல இந்த ஃபாத்திமாவை கீதா கிட்ட இருந்து எப்படியாவது பிரிக்கக்கூடிய வழியை பார்க்கணும். அதுதான் நமக்கு நல்லது. பண்றேன், இவளை பிரிச்சு காட்டுறேன்.